மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. Annasamy அழைக்கின்றாரே, நம்ம Annasamy அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாயன் மயம்ல தொடர்ந்து ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, நவ கிரகங்கள்ல சுக்கிரனின் கலத்தகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பேச்சு நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். ஏன் சுக்கிரன் பேச்சு மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு சுக்கிரனுக்கு மட்டும் ஏன் என்று பார்த்தால், அதாவது பாத்தீங்கன்னா அனைத்து லக்னங்களுக்குமே பாத்தீங்கன்னா அவர் கேந்திரங்கள்ல ஆட்சியோ உச்சமோ பெறுகின்ற ஒரு அற்புத நிலைதான். இந்த நிலை குருவுக்கு கூட கிடையாதுங்க. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு தன்னம்பிக்கை மட்டுமல்ல, ஒரு தைரியம் மட்டுமல்ல, ஒரு மனிதனுக்கு அடிப்படை என்னங்க? ஒரு குடும்பம், தனக்குன்னு ஒரு குடும்பம். குருவிக்கு கூட கூடு உண்டு என்று சொல்வார்கள். காகம் கூட உறவோடு கரைந்து ஒன்றாகத்தான் உண்கின்றது. ஆனால் இந்த மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமே குடும்பம் தான். அந்த இல்லறம் நல்லறமாக அமைய வேண்டுமானால் கலத்திரகாரர்கள் நன்றாக இருக்க வேண்டும். அந்த கலத்திரகாரர்கள் சுக்கிரனுடைய பயிற்சி குறுகியதாக இருந்தாலும் கூட அற்புதமான யோக பலனை தரக்கூடியது. கவனமாக இருந்து விட்டால் அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சிக்கலையும் பிரச்சனையும் நான் சொல்லுகின்ற இந்த சுக்கிரனுடைய பயிற்சி பார்ப்பதன் மூலம் கேட்பதன் மூலம் சரி செய்து விடலாம். அந்த வகையில பார்க்கும்போது சுக்கிரனுடைய பயிற்சி, சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் துலாம் இருந்து விருச்சிகத்துக்கு போறாங்க. விருச்சிகத்துல பொறுத்த வரைக்கும் யார் இருக்கின்றன? ஆத்மகாரகன் பிதிர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன். அதோடு பாத்தீங்கன்னா இன்னொருத்தர் இருக்கிறார்கள், புதன். ஒரு மனிதனை தன்னை நோக்கி ஈர்க்கணும். அதாவது ஒரு மனிதன் வெற்றி பெற வேண்டுமானால் அறிவு இருந்தால் மட்டும் போராது, திறமை இருந்தால் மட்டும் போராது, ஆதரவு இருந்தால் மட்டும் போராது, பலம் இருந்தால் மட்டும் போராது. அந்த ஈர்க்கின்ற அந்த வசியம் என்று சொல்வார்கள், அது புதன். திரைத்துறையாக இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், பொது வாழ்க்கையில ஒரு கடை வைக்கிறோம், அந்த கடை கூட நல்லா இருக்கணும், நம்ம கடைக்கு 4 பேர் வரணும்னா இவர் வேணும். அந்த வகையில ஒரு அற்புதமான நிலை தாங்க. விருச்சிகத்துல அவர் பாத்தீங்கன்னா சூரியனோடு புதனோடு அவர் சந்திருக்கின்ற காலம் மீனத்துக்கு எவ்வாறு இருக்கும்? மீனராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வக்கரமாய் திரும்பவும் வக்கர நிவர்த்தியாய் இங்கு வந்து விட்டார். சனி பகவான் நிலையை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். காரணம் என்னன்னா, அதாவது குரு பகவானுடைய பார்வை, அவருடைய சொல்வாங்களா 6, 7, 9, அந்த பார்வை, குருவினுடைய பார்வை அந்த மாற்றத்தை நீக்கி விடுமா? இல்ல குரு நமக்கு உதவி செய்வாரா? அசுரகுருவும் தேவகுருவும் இந்த கலத்தகாரன் சுக்கிரன் பேச நன்மை கிடைக்குமா? இவ பார்க்கலாம். அதே நேரம் மீனராசி சகோதர சகோதரிகளை மாயன் மைனா தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தந்து நரசிம்மருடைய முழுமையான ஒரு நற்பலனை ஆசையும் நீங்க பெறணும். மீனராசி இருக்கக்கூடிய பூரட்டாதி 4ஆம் பாதம், மீனராசி இருக்கக்கூடிய உத்திரட்டாதி, மீனராசி இருக்கக்கூடிய ரேவதி, அருமையான ஒரு வாய்ப்புங்க. நான் மீனராசிக்கு எத்தனையோ பலாபலங்களை எல்லாம் எந்த அளவு சூழ்நிலையை சொன்னாலும் கூட உண்மையான தன்னம்பிக்கையும் தைரியமும் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான காலம். என்ன சந்தர்ப்ப குறைவாக இருக்கின்றது. காரணம், இந்த 26ஆம் தேதியிலிருந்து அடுத்த 20/12/2025 வரை குறுகிய காலமாக இருந்தாலும் கூட ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பு, இழந்ததை பெறுவதற்கு இவை நேரம் போதுமே. அந்த வகையில பாத்தீங்கன்னா ராசிநாதனை பொறுத்த வரைக்கும் பஞ்சமஸ்தானத்திலிருந்து அதாவது உங்க சொந்த ராசியே பாக்குறாருங்க. கவலைப்படாதீங்க. இதுவரை கேட்பாரற்று இருந்தவங்க வாழ்க்கையில, ஒரு கேள்விக்குறியாக இருந்தவங்க வாழ்க்கையில நற்பலனை நோக்கி நகர்கின்ற ஒரு அற்புதமான காலம். துன்பமும் துயரத்தையும் வாழ்வில் சந்தித்தவங்க வாழ்க்கையில நிம்மதி தருகிற ஒரு காலகட்டம். போராட்டம் நிறைந்த ஒரு காலத்துல அந்த போராட்டத்திலிருந்து விடுதலை பெறுகின்ற ஒரு காலகட்டம். கடன் மட்டுமல்ல, நோயிலேயும் கடுமையா பாதித்தவங்க வாழ்க்கையில நிம்மதி, ரணம் ருணம் இறந்து இருந்து விடுபடுகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். என் வாழ்வில் நிம்மதி எங்கே எங்கே என்று தேடிய ஒரு காலத்துல அந்த நிம்மதியை அடைகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அது காரணம் அந்த அவர் தான், அவருடைய பார்வை. மிதுனத்திலிருந்து கடகம் போனாருங்க, திரும்பவும் கடகத்திலிருந்து மிதுனம் வந்து விட்டார். இவர் அவருடைய பார்வை அற்புதமான ஒரு பார்வை, அருமையான ஒரு பார்வை. கவலையே பட வேண்டாம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அதாவது கேது ஆறில் இருக்கக்கூடிய கேதுவை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய துன்பங்களையும் துயரங்களையும் ஏன் விரக்தியான ஒரு மனோநிலையில் இருந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அருமையான தருணம் இந்த காலகட்டம் தான். அஷ்டமத்துல சூரியன் புதன் இணைந்து இருக்கின்றார்கள். அந்த சூரியனும் புதனும் எங்கு இணைக்கின்றார்கள் பார்த்தால் விருச்சிகத்தில் இணைந்திருக்கிறார்கள். இது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தெரியும். சில வாழ்க்கையில சில சாபங்களும் பாபங்களும் அவருடைய வெற்றியையும் இல்லறத்தையும் பாதிப்பும். கவலையே பட வேண்டாம். பித்துக்குடைய முழுமையான ஆசை, பரிபூரணமான ஆசை இந்த கார்த்திகை மாதத்தில் நடைபெறுகின்ற இந்த Sukkiran Peayarchi மீனராசிக்கு கிடைக்கும். அதோடு ராசிக்கு விரயத்தில் ராகு இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. எதையுமே அளவோடு செயல்படுங்கள். மனமும் உடலும் அளவோடு இருப்பது நல்லது. அதீத ஆசையின் காரணமாக தவறான நிலையை நோக்கி மனமோ உடலோ செல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதே நேரத்துல குறிப்பா பாத்தீங்கன்னா உங்க ராசியை நோக்கி யாரு வர்றார்? கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் வருகின்றார். கவனமாக இருந்து விடுங்கள், நிதானமாக இருந்து விடுங்கள். அவ்வாறு இருந்து விட்டாலே போதும், சனியை பற்றி பயமே வேண்டாம். அதாவது நம்முடைய மனமும் உடம்பும் சரியாக இருந்து விட்டால் சனி மாறி அள்ளி தருபவன் எவனுமே இல்லை. அதே நேரம் பார்த்தீங்கன்னா விரயத்துல ராகு இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அஷ்டம ராசி வலுப்பெற்று இருப்பதாலும் ஆரோக்கியத்துல மிகுந்த கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பொதுவாக ஏற்ற இறக்கம் நிறைந்த ஒரு காலமாக இருந்தாலும் கூட இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அற்புதமான சந்தர்ப்பத்தை தரக்கூடிய ஒரு காலமாகத்தான் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி மீனராசிக்கு அமைகின்றது. பொதுவா பாத்தீங்கன்னா இந்த ஒன்று சொல்லிக் கொடுக்கிறேன். அதாவது ஒரு மனிதன் எதை இழந்தாலும் இழக்கக்கூடியாத ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கை இழந்து தவித்தவங்களுக்கு அந்த தன்னம்பிக்கை தரக்கூடிய ஒரு அற்புதமான நிலையைத்தான் களத்திரகாரகன் சுக்கிரன் தரப்போகின்றார்.
கவலைப்பட வேண்டாம். அதே நேரம் ஒரு நிகழ்வை சொல்லுகின்றேன். இந்த மீனராசிக்கு குறிப்பா சொல்லணும். ஏன்னா கார்த்திகை மாதம், இந்த கார்த்திகை மாதத்துல மாலை அணிந்து சபரிமலை செல்வதோடு திருவண்ணாமலை தீபத்தை பார்த்து வணங்குவதோடு இந்த கார்த்திகை மாதத்துல ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தான் நரசிம்மர். நரசிம்மர் தன்னுடைய மூன்றாவது கண்ணை திறப்பதாக ஒரு நம்பிக்கை. எத்தனையோ வேதனைகள், சோதனைகள், நம்பிக்கை இழந்து தவிக்கின்ற உங்களுக்கு, மீனராசியை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை இழந்து தவித்த உங்களுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. ஒரு முறை அருகில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று நரசிம்மரை மனமுருக சேவியுங்கள். மனமுருக தரிசனம் செய்து நம்பிக்கையை அவரிடமிருந்தே பெற்றுக் கொள்ளுங்கள். ஒரு தேங்காய் வாங்கி ரெண்டா உடைச்சு நீரை வெளியேற்றி அதுக்குள்ள நெய்யை நிரப்பி தீபமேற்றி வழிபடுவீர்களானால் இந்த கார்த்திகை மாதத்தில் வந்த இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி அற்புதமான ஒரு மாற்றத்தை தரும், ஒரு நம்பிக்கையை தரும். இழந்ததை திரும்ப பெறுவதோடு கடந்த கால கசப்புகள் மறந்து எதிர்காலத்துல நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல தருணமாக அமையும். முயன்று பாருங்கள்.